அனைவருக்கும் எனது மதிய வணக்கம். தகவல் தொழில்நுட்பம் கணினி பொறியியலில் தமிழ் எந்த அளவிற்கு உருவா கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதற்கு ஒரு சான்றாக, இன்னும் முழுமையாக ஐயா குறிப்பிட்டதை போல் இன்னும் முழுமையாக தமிழ் வடிவங்கள் கட்டமைக்கப்படவில்லை. லாங்குவேஜ் மாடல்ஸ் என சொல்லக்கூடிய எல்எல்எம், எஸ்எல்எம் போன்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அட்வான்ஸ்டு லெவல் ட்ரைனிங் மாடல்ஸ் இன்னும் பணிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இது சம்பந்தமான நிறைய பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். என்னுடைய ஆராய்ச்சியில் முழு நேர ஆராய்ச்சி மாணவர்கள் நிறைய பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஹெரிட்டேஜ் கண்டென்ட் ரெக்கக்னிஷன் என்பதுதான் எங்களுடைய ஆராய்ச்சி தலைப்பு. ஹெரிட்டேஜ் கண்டென்ட் அப்படின்னா நம்மளுடைய பழம் தொன்மை வாய்ந்த டாக்குமெண்ட்ஸ், ஸ்டோன் இன்ஸ்கிரிப்ஷன் ஃபார்ம்லேயும் இருக்கும், பாம்லீஃப் ஓலைச்சுவடிகளில் குறிக்கப்பட்டுள்ள டாக்குமெண்ட்ஸிலும் இருக்கும். அது தவிர ஸ்கல்ப்சர்ஸ், கோயில்களில் பழங்கால கோயில்களில் காணப்படும் சிற்பங்கள், அவற்றை ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அது மறு உருவாக்கம் செய்தல் போன்ற பல்வேறு பணிகளை எங்கள் ஆராய்ச்சியில் மேற்கொண்டு வருகிறோம். அது மட்டுமல்லாமல் மூரல் பெயிண்டிங்ஸ் என சொல்லக்கூடிய சுவர் ஓவியங்கள், அவற்றை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரையப்பட்ட போது அது எவ்வாறு ஒரு தனித்துவத்துடன் நன்கு காண ஒரு வித்தியாசமான அமைப்புடன் காணப்பட்டிருக்குமோ அதே அளவு மறுபடியும் உருவாக்கம் செய்ய முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதில் நாங்கள் நிறைய வெற்றியும் கண்டிருக்கிறோம். அதில் ஒரு மாணவி முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார். நாங்கள் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் என சொல்லப்படக்கூடிய ரீஸ்டோரேஷன் அண்ட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் இதையெல்லாம் நாங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது என சொல்லப்படும் ஒரு விஷயம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதால் முடியாத விஷயமே இல்லை என்று என்ற அளவிற்கு வியாபித்து அனைத்து துறைகளிலும் பரவலாக பல்வேறு தரப்பினர் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழ் கல்வெட்டுகள், தமிழ் ஓலைச்சுவடிகள், தமிழ் பழங்கால ஆர்கைவ் டாக்குமெண்ட்ஸ், பழங்காலத்தில் யூஸ் பண்ண, பழங்காலம் இல்லை, ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பத்திர பொருள் பத்திரங்கள் எழுதி வைத்திருப்பார்கள் அல்லவா, அரசு ஆவணங்கள் இருந்திருக்கும் அல்லவா, அவையெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். காலம் போக போக அந்த பேப்பரோட குவாலிட்டி குறைய குறைய அவையெல்லாம் டீட்டோரியேஷன், அதாவது எரோட் ஆகிடும். அதில் வந்து நிறைய நாய்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆகிடும். அது அப்படியே நஞ்சு போய் உளுத்து போய் கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இதை எப்படி டிஜிட்டலாக ப்ரிசர்வ் பண்ணுறது, இதுதான் எங்களுடைய தலையாய நோக்கம். கல்வெட்டுகள் எல்லாம் கூட ஆயிரத்தி இருநூறு வருடம், ஏழாம் நூற்றாண்டு, ஆறாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள் எல்லாம் நாங்கள் டிஜிட்டலில் படியெடுத்து வைத்திருக்கிறோம். அவையெல்லாம் பார்க்கும்போது பதினோராம் நூற்றாண்டு கல்வெட்டுகள், சோழ மண்டலத்தில் கால காணப்படக்கூடிய பதினோராம் நூற்றாண்டு கல்வெட்டுகளை விட ஆறாம் நூற்றாண்டு கல்வெட்டுகளுக்கு நாம் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது அவை எழுத்துக்கள் மறைய ஆரம்பித்திருக்கும். நிறைய கோவில்களில் அந்த கல்வெட்டுகளை மறைத்து அவர்கள் வந்து பராமரிப்பு பணியை ஈஸியாக செய்யணுங்கிறது நீங்கள் ஒன்றும் இல்லை, கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னாலே தெரியும், பின்னாடி செவர் பூரா கல்வெட்டு இருக்கு, ஆனால் வெளியில ஒரு கிரானைட் சுவர் எழுப்பியிருப்பாங்க. இது போல நம் நாமே தமிழர்களே அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் நிறைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய பழைய கோயில்கள் தஞ்சாவூர் பக்கம் போனப்ப கூட நான் பார்த்தேன், வாசப்படியிலெல்லாம் கல்வெட்டு இருந்துச்சு. அது எப்படி வாசப்படியில போச்சாங்கன்னா, ஏற்கனவே சுவரில் இருந்த கல்வெட்டை கல்லு பத்தலைன்னு சொல்லி எடுத்து வாசலுக்கு போட்டுக்கிட்டாங்களாம். அந்த மாதிரி அவ்வளவுதான் நமக்கு வந்து அது மேல ஒரு முக்கியத்துவம் நம்ம தர்றோம். அதனால இதெல்லாம் வந்து மிகவும் இந்தியர்கள், தமிழர்கள் கல் தோன்றி முன் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் என்று நாம் பெருமிதம் கொள்ளக்கூடிய நிலை எவ்வாறு நமக்கு சான்று எவ்வாறு கிடைக்கிறது, இது போன்ற கல்வெட்டுகளை வைத்துதான். இந்த கல்வெட்டுகளை பராமரிக்க நாங்கள் முயற்சி மேற்கொண்ட போது எங்களது ஆய்வில் பல்வேறு சோதனைகளும் இன்னல்களும் வந்தன. அவை எவையெல்லாம்? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாரும் சொல்கிறோம், அதை யூஸ் பண்ணி ஓசிஆர் டெக்னாலஜி இருக்குது, என்ன எழுதி இருக்குங்கிறத அழகாக அதை ஸ்கேன் பண்ணி டிஜிட்டலாக மாற்றிடும். நீங்கள் எந்த பேப்பரில் கொடுத்தாலுமே ஓசிஆர் அவ்வளோ பவர்ஃபுல் ஓசிஆர் ஈவன் ஃபார் தமிழுக்கே வந்துருச்சு. ஆனால் இந்த மாதிரியான ஆவணங்களுக்கு அதே ஓசிஆர் மெத்தடை அப்படியே அப்ளை பண்ண முடியாது. அப்படியே நாங்கள் அப்ளை பண்ணி பார்த்துருக்கோம், அதில் நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், ரொம்ப சேலஞ்சிங்னு. அதனால நாங்கள் கொஞ்சம் அதில் என்ஹான்ஸ்டாக எங்களுடைய அனுபவங்களை பயன்படுத்தி பல்வேறு ஆராய்ச்சி கட்டுரைகளை படித்து அதற்கான நுட்பங்களை நாங்களே தயார் செய்து அதை நாங்கள் காப்புரிமையும் பெற்று வைத்திருக்கிறோம். இதுல இருக்கிற சேலஞ்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று எரோஷன், அப்புறம் கிரந்தா லெட்டர்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். நம்ம கல்வெட்டுகளும் சரி ஓலைச்சுவடிகளும் சரி, பிற்கால த முற்கால தமிழில் மிக்க கிரந்தா எழுத்துக்கள், கிராந்திய எழுத்துக்களின் ஆளுமை அதிகமாக இருந்திருக்கிறது. ஸோ அந்த ஆளுமை காலம் செல்ல செல்ல குறைவாக இருந்திருக்கிறது. அந்த எழுத்துக்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதையும் படிக்க ஆவண நம் கருவியை தயார் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் எழுத்தும் எழுதும் முறையில் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். இன்றைக்குமே நான் எழுதுவதை போல் மற்றவர்கள் எழுதுவதில்லை, அவர்கள் எழுதுவதை போல் நான் எழுதுவதில்லை. ஹேண்ட் ரிட்டன் ஹேண்ட் ரைட்டிங் ஸ்டைல்ல இருந்து வட்டார வழக்கு சொற்கள், வட்டார வழக்கு எழுத்துக்களும் அப்ப இருந்திருக்கிறது. ராஜராஜ சோழனுடைய காலகட்டத்தில் தான் இந்த எழுத்துக்களை எல்லாம் ஒரு முறைமைப்படுத்தி இவ்வாறு தான் தமிழ் எழுத்துக்கள் எழுதப்படும் என்ற ஒரு நீர் தீர்மானத்தை கொண்டு வந்து அதற்போல பதினோராவது நூற்றாண்டு கால கல்வெட்டுகள் நன்கா நன்றாக சீரான முறையில் பொறிக்கப்பட்டுள்ளது. அதற்கு நமது ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயிலே மிகப்பெரிய சான்று. அந்த அப்புறம் அப்புறம் அர்பன் பேலியோகிராஃபி, அதாவது நல்ல ஒரு ராஜாங்கத்துல நல்ல சிட்டிக்குள்ள இருந்தவங்க ஒரு மாதிரி எழுதியிருக்காங்க. ஏன்னா அந்த அந்த இன்ஸ்கிரைப் பண்ற அந்த சிற்பிகள் வந்து படிக்காதவங்களா இருந்திருக்காங்க அந்த காலத்துல சிலர். அவங்கெல்லாம் வந்து அதை ஒரு ஏதோ ஒரு ஒரு படம் மாதிரி பார்த்து கல்வெட்டுல செதுக்கியிருக்காங்க. அப்படி செதுக்கும் போது ஏதாவதெல்லாம் தப்பு வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன எல்லாம் மாற்றி திருத்தி இருப்பாங்க. அப்புறம் இங்கிருந்து ஆரம்பிச்சு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்ல எல்லாம் அது இருக்காது. அந்த மாதிரியான சவால்களை எல்லாம் நாங்கள் சந்தித்தோம். அதை மட்டுமல்லாமல் இந்த காலத்தில் நாம் நம்பர் சிஸ்டம், நியூமரல்ஸ் ஒன்று ரெண்டு மூன்று என்று பயன்படுத்துகிறோம். அந்த காலத்தில் அந்த மாதிரி இல்லை. கான்னா ஒன்று, ரூனா அஞ்சு அப்படி இருந்தது. அப்போ அது காவா ஒன்னான்னு வேறுபடுத்தி காட்ட வேண்டிய கட்டாயத்திற்கும் நாம் தள்ளப்பட்டோம். இது போன்ற பல்வேறு சவால்களை சந்தித்து நாங்கள் எங்களோட எங்களுடைய டெக்னாலஜியை டெவலப் பண்ணி வைத்திருக்கிறோம். அதுக்கு இப்போ நான் கல்வெட்டை படிக்கிறேன், அதுக்கு ஒரு க ஒரு ஒரு அல்காரிதம் டெவலப் பண்ணியிருக்கேன். அதை வச்சு எனக்கு இந்த எழுத்து இந்த இதுதான், இதான் கா, இதுதான் சா, இதுதான் ஞான்னு சொல்லிட்டேன், இதுதான் வார்த்தைன்னு சொல்லணும். இதை சரின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, எக்ஸ்பர்ட் வேலிடேஷன். அது நாங்கள் ரெண்டு முறையில் பண்ணோம். ஒன்று எபிகிராஃபி எக்ஸ்பர்ட், இந்த மாதிரி கல்வெட்டு இந்த இந்த மாதிரி பழங்கால எழுத்துக்களை ஆராய்ச்சி செல்ல செய்யக்கூடிய வல்லுநர்கள் உதவியுடன் எங்கள் டெக்னாலஜி சரியாக தான் படிக்கிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டோம். அதே போல இது இப்போ நான் இது எதுக்கு சொல்றேன்னா, இதே மாதிரி இதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு. தமிழ் பயன்பாடுகள், தமிழ் கணிப்பொறிகள் இந்த கால தொழில்நுட்பத்துக்கு மட்டும் நாம் தயார்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. பழங்கால விஷயங்களையும் பாதுகாக்க நாம் தான் முன்வர வேண்டும். இதில் இது போன்ற வெளியீடுகள் உள்ளன, நூல்கள். அவை இந்த ஏஎஸ்ஐன்னு சொல்றோம் இல்லையா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இவங்க எல்லா கல்வெட்டு இது வரைக்கும் இருக்க கல்வெட்டுகளில் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் படிக்கப்பட்டுள்ளது. அந்த படிக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகளை தொகுத்து நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள்.
அந்த நூலில் உள்ள க எழுத்துக்கள் இன்றைய எழுத்து வழக்கில் உள்ளது, மாடர்ன் தமிழில் உள்ளது. யா எல்லாரும் படிக்கலாம், புரிந்து கொள்ள முடியாது. அப்படி போன்ற ஒரு அமைப்பில் இருக்கிறது. இதற்காக நாங்கள் எங்களுடைய கருவியை சரியாக வேலை செய்கிறதா என்பதை கவனிக்க வேலிடேஷன் டெக்னிக்கு இந்த புத்தகங்களை உபயோகிக்கிறோம். அதற்காக மட்டுமல்ல, முதலில் லாங்குவேஜ் மாடலை டெவலப் பண்ணும்போது அதை ட்ரெயின் ஆகணும். நம்ம எப்படி ஹியூமன் வந்து ஒரு லாங்குவேஜை கற்றுக்கிறோம், நிறைய வார்த்தைகளை பார்க்கும்போது, நிறைய விஷயங்களை பேசும்பொழுது, நிறைய கட் கட் டெக்ஸ்ட் எல்லாம் படிக்கும்போது தான் நமக்கு அந்த ட்ரைனிங் ஆகுது, இந்த லாங்குவேஜை கற்றுக்கிறோம். அது மாதிரியே நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஒரு மெஷினை ட்ரெயின் பண்ணணும். அதுக்கு நிறைய டேட்டா வேணும். அந்த டேட்டா எங்கே இருக்கும்? இப்போ இப்போ மாடர்ன் தமிழ்னா நிறைய அகராதிகள் உள்ளன, டெக்ஸ்ட் கார்பஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம புழக்கத்தில் உள்ளது அது. ஆனால் பழங்கால தமிழுக்கு இவ்வாறான எந்த இந்த மாதிரியான அமைப்புகள், இந்த மாதிரி டேட்டா அவைலபிலிட்டி சோர்சஸ் எல்லாம் இல்லைன்னே சொல்லலாம். எங்கேயோ இருக்கு, ஆனால் பொது பயன்பாட்டில் அது இல்லை. அதற்காக நாங்கள் இந்த புத்தகங்களில் இருந்தே அந்த டேட்டாக்களை எல்லாம் தயார் செய்து பெரிய டெக்ஸ்ட் கார்பஸை நாங்கள் தயார் செய்து லெக்சிகான், வேர்டு லெக்சிகானை கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் வார்த்தைகள் அடங்கிய டெக்ஸ்ட் லெக்சிகான் எங்களுடைய சொந்த உருவாக்கத்தில் தயார் செய்து அந்த லாங்குவேஜ் மாடலையும் நாங்கள் அதை அதை ட்ரெயின் பண்ணி அதை பழைய கல்வெட்டுகள் பாம் லீஃப்ல உள்ள என்ன எழுத்துக்களை படிப்பதற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது எங்களோட முறை. நெக்ஸ்ட், இவ்வாறு தான் எங்களுடைய ஆய்வு அமைகிறது. நாங்கள் கல்வெட்டுக்களை ஆகட்டும், பாம் லீஃப் ஸ்கிரிப்டுகளை ஆகட்டும் முதலில் டிஜிட்டலாக கேமரா வழியாக கேப்சர் செய்கிறோம். அந்த கேமரா வழியாக வந்த இமேஜ், அந்த இமேஜில் இருக்கிற எழுத்துக்களை பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுக்கிறதுக்கு நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் லாங்குவேஜ் மாடல்ஸை யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து செக்மெண்டேஷன் டெக்னிக் யூஸ் பண்ணுறோம். எப்படி செக்மெண்ட் பண்ணுறோம்னா, அந்த எழுத்துக்கள் ஒன்றொன்றையும் தனித்தனியாக ஒரு கட்டத்திற்குள் அடைத்து பிறகு அந்த கட்டத்தை வெளியில் எடுப்பது. இது ஏற்கனவே இருக்கிற மற்ற டாக்குமெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மெத்தட் அதில் ஒர்க் அவுட் ஆகல. நாங்கள் எங்களோட ஓன் மெத்தடை டெவலப் பண்ணியிருக்கோம், மாடிஃபை பண்ணி கொஞ்சம் மேத்தமெட்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த எழுத்துக்களை பிரித்து எடுத்ததுக்கப்புறம் அந்த எழுத்துக்களை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாடலில் நெட் நியூரல் நெட்வொர்க்கில் கொடுத்து அந்த எழுத்து என்ன என்பதை ஆராய் ஆய்ந்து அதை வெளிப்பாடு செய்வதற்காக ஒரு நியூரல் நெட்வொர்க்கை ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம். அது சொல்லும் இதுதான் இந்த எழுத்து அப்படின்னு. சொன்னதுக்கப்புறம் அதை எழுத்து தொடர்களாக ஒரு டெக்ஸ்ட் ஃபைலில் நாங்கள் சேர்க்கிறோம். டெக்ஸ்ட் ஃபைலில் சேர்த்ததுக்கு அப்புறம் அதை நெக்ஸ்ட் இந்த மாதிரி வேரியஸ் பல எங்களுடைய இமேஜ் பாருங்க, அவுட்புட் வந்திருக்கு. ஒரு ஒரு ஸ்டேஜில் இமேஜை முதல்ல என்ஹான்ஸ் பண்றோம். நான் அதுடைய அதில் அதில் இருக்கிற நாய்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி தெளிவான ப படங்களாக தயார் பண்ணிட்டு தான் நம்ம செக்மெண்ட்டே பண்ண முடியும். அடுத்து இதெல்லாம் நாங்கள் முயற்சி செய்த பல்வேறு வெளியீடுகள்.
எல்லாரும் பயன்படுத்துகிற முறையை பயன்படுத்தி எங்கள் எங்களுடைய டேட்டாவுக்கு அது ஒத்து வரலன்னு கண்டுபிடிச்சது. நெக்ஸ்ட், இந்த மாதிரி எழுத்துக்களை பிரித்து எடுத்து இவ்வாறாக நாங்கள் சேகரித்து நெக்ஸ்ட் ஒரு கல்வெட்டு வரிசை, அதற்கான எழுத்துக்களின் வரிசை இவ்வாறாக நாங்கள் எடுத்து விட்டோம். கல்வெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டில் ஆரம்பித்து பத்தாவது கல்வெட்டு வரைக்கும் ஒரே லைன் இருக்கும். அப்படியே படிச்சுக்கிட்டே நம்ம போகணும். திருப்பி ரெண்டாவது லைன் மறுபடியும் முதல் கல்லுக்கு வரணும். அதெல்லாம் ஒரு பெரிய சேலஞ்சு. அதை மாதிரி நாங்கள் படித்து வச்சுருக்கோம். இது தஞ்சாவூர் பெரிய ராஜராஜ சோழன் பெரிய கோயிலில் உள்ள கல்வெட்டு. அடுத்து இவ்வாறாக கேரக்டர் ஸ்ட்ரிங் ஆக்குனதுக்கப்புறம் அதை வார்த்தையாக பிரிக்கணும். அந்த காலத்து எழுத்துக்கள்ல பனை ஓலை ஆகட்டும் கல்வெட்டு ஆகட்டும் வார்த்தைகளுக்கு இடையில் இடைவெளி கிடையாது, மெய்யெழுத்துக்களுக்கு மேல் புள்ளி கிடையாது, ஒற்றை சுழி கொம்பு தான் உண்டு, ரெட்டை சுழி கொம்பு இல்லை. அதனால் நாம் படிக்கும் போது படிப்ப படிப்ப படிப்பவர்களின் அறிவை பயன்படுத்தி அதை சரியாக பயன் படிப்பார்கள். அப்படி அவ்வாறு படிக்கும் விதத்தில் இந்த செயற்கை நுண்ணறிவை தயார் செய்ய செய்வதற்காக நாங்கள் லாங்குவேஜ் மாடலை டெவலப் செய்து அந்த வார்த்தைகளை அது பிரித்து எடுத்து அந்த வார்த்தைகளை பிரித்தெடுத்த வார்த்தைகளை பிரித்தது சரிதானா என்பதை வேலிடேட் செய்து நாங்கள் தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். இப்பொழுது ஏதாவது ஒரு கல்வெட்டை நாம் உள்ளீடு செய்தால், ஏதாவது ஒரு பாம்லீஃப் ஸ்கிரிப்டை உள்ளீடு செய்தால் அதில் உள்ள எழுத்துக்களை பிரித்து இதுதான் எழுதியிருக்கிறது என்று கொடுக்கும் அளவிற்கு இந்த ஆராய்ச்சி முன்னேறி இருக்கிறது. இன்னும் இதில் நிறைய செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. அதற்காக எங்கள் குழு முயன்று வருகிறது. எங்களுடைய படைப்புகளின் ஒரு ஸ்டாலில் வெளியில வச்சிருக்கோம் நாங்கள். அதை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்க. நாங்கள் ஒரு பாம் லீஃபை படிக்கிற ஒரு கருவியை தயார் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட், பாம் இந்த பாம் லீஃப் படிக்கிற கருவி. நெக்ஸ்ட், ஓகே, அந்த கருவி என்ன பண்ணோம், பாம் லீஃபை என்ன பண்ண நாங்கள் போய் பர்மிஷன்லாம் வாங்கிட்டு ஓரியண்டல் லைப்ரரியில் போனோடனே அந்த லைப்ரரியன் சிம்பிளாக சொன்னிச்சு, உங்களுக்கு வேலை இல்லை, இதுக்கு பர்மிஷன் கொடுக்க உங்களுக்கு வேலை இல்லை, பாம் லீஃபை எடுத்து கொடுத்து உடஞ்சி போனால் நீங்களா தருவீங்கன்னு. அதனால இந்த இந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம், நீங்கள் பாம் லீஃபை எங்கள் கையில எல்லாம் தர வேண்டாம், அப்படியே வச்சிருங்க, எங்கள் மெஷின் படிச்சுக்கோ, நாங்கள் தொடவே இல்லை உங்கள் லீஃபை, நீங்கள் கொண்டு போய் ஜெராக்ஸ் மிஷினில் வச்சு அதை ஜெராக்ஸ் பண்ணவும் வேண்டாம், ஸ்கேனரில் வச்சு ஸ்கேன் பண்ணவும் வேண்டாம், கரெக்டான லைட்டிங் ஃபோக்கஸ் உள்ள இடத்துல கொண்டு போய் வச்சு கேமரா வச்சு கேப்சர் பண்ணவும் வேண்டாம். நாங்கள் ஒரு கருவி, கையடக்க கருவி வச்சுருக்கோம். அந்த கருவி வெளியில் உள்ள அந்த ஸ்க்ரீனில் அது எப்படி படிக்குதுங்கிறத போட்டுட்டு இருக்கோம் பாருங்க, ஃப்ரீயாக இருக்கிறப்போ அதை வச்சு ரீட் பண்ணி அந்த கருவியிலேயே ரிசல்ட் வந்துடும். ஒரே நிமிஷத்துல பல்வேறு நம் நிறைய நம்பர் பாம் லீஃபை படிக்கலாம். இந்த மாதிரி பாம் லீஃப்ஸ் ஓலைச்சுவடிகள் அங்கு ஆங்காங்கே சேகரிக்கப்பட்டு பெரிய அளவில் பத்திரமாக உள்ளது. அதில் என்ன பத்திரப்படுத்த வேண்டும் என்ற என் நோக்கத்தில் எல்லாரும் இருக்கிறார்களே தவிர அதில் என்ன இருக்கிறது அதை தெரிய வேண்டும் என்ற நோக்கம் யாருக்குமே இல்லை. இருப்பவர்களுக்கும் நேரம் இல்லை.
அந்த நேரத்தை சுருக்குவதற்காக தான் இந்த கருவி. எங்களுக்கு வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி கூறி, இந்த மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறீர்கள் என்றால் இது போன்ற ஆராய்ச்சிகள் நிறைய உள்ளன. இயற்கை மொழியாக்க ஆராய்ச்சிகளை நமது அண்ணா பல்கலைக்கழக எம்ஐடி வளாகத்தில் மேடம் இருக்காங்க, டாக்டர் சோஃபா லலிதா தேவி. அவங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் டிரான்ஸ்லேட்டர்ஸ்ல இருந்து இந்த என்இஆர்ல இருந்து எல்லாம் all basic Tamil required things, data source எல்லாம் அவங்க ஓப்பன் சோர்ஸாகவே கூட அவைலபிளாக வச்சிருக்காங்க. அனைவரும் படித்து பயனுற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.